எடுத்த உடனேயே கேட்ட கேள்வி வந்து நீங்க எந்த கட்சிக்காரங்க அப்படின்னு டைரக்டா பதில் சொல்லணும் தானே. ஆனா admk இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தான் ஆப்போசிஷன் பார்ட்டி. இருக்கட்டும் சார், ஆப்போசிஷன் பார்ட்டியே இருக்கட்டும், ஆனா நீங்க எந்த கட்சி, உங்க கட்சி பேரை சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்புறம் ஒரு 2-3 தடவை அழுத்தி கேட்டதுக்கு அப்புறம் தான் admk அப்படின்னு CV Shanmugam சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் வந்து சொல்றாரு. இந்த மனுவை தொடர்ந்து இருக்கிறது யாரு? CV Shanmugam. அவர் யாரு? ஆப்போசிஷன் பார்ட்டியில இருக்கக்கூடியவர். அதுவும் இல்லாம ஒரு மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அதனால இது முழுக்க முழுக்க தேர்தல் நெருங்குற நேரம்ன்றதுனால பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கக்கூடிய ஒரு கேஸ் அப்படின்றத அண்டர்லைன் பண்ணிட்டாரு. ஏன் நீங்க ஆட்சி காலத்துல இருந்தப்ப எத்தனையோ ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அப்ப அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. அம்மான்றது வந்து யூனிவர்சல் நேம், அதனால அது ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்னு. நம்ம என்ன கேட்போம் அப்படின்னா, கலைஞர் அப்படின்றதும் யூனிவர்சல் நேம் தானே அப்படின்ற மாதிரி கேட்போம். அம்மான்ற பேர் வச்சிருக்கீங்க, அப்ப தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் அம்மான்ற பேர் வச்சுக்கலாம்னு ஒத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அம்மான்னு சொன்னா பொலிட்டிக்கலா யாரை மீன் பண்ணுவாங்கன்றது எங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு டப்புன்னு உடைச்சிட்டாரு சீஃப் ஜஸ்டிஸ். இதுக்கு பதிலே கிடையாது. அம்மா சிமெண்ட்னு கொண்டு வந்தாங்க, அம்மா சினிமாஸ்ன்னு கொண்டு வந்தாங்க, அம்மா உப்புன்னு கொண்டு வந்திருந்தாங்க, அம்மா உணவகம்னு கொண்டு வந்திருந்தாங்க, அம்மா குடிநீர்னு கொண்டு வந்திருந்தாங்க. இதுல அவங்களோட போட்டோவும் எல்லாத்துலயுமே இடம் பெற்றிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிட்டிங் எம்பிக்கு இவ்வளவு பெரிய அமௌண்ட் ஒரு அபராதம் போடுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையா இருக்கும். 10 வருஷத்துல நான் அப்படி எதையுமே நான் 10-12 வருஷத்துல நான் பார்த்ததே இல்லை. ஒருவேளை இதுதான் முதல் முறையா இருக்கலாம். அதுக்கப்புறமா சிரிச்சுக்கிட்டே CV Shanmugam தரப்பு வழக்கறிஞர்கிட்ட என்ன 20 லட்சம் ரூபாய் போட்டுடலாமா அப்படின்னு உடனே அவர் ஒரு மாதிரி முகம்லாம் மாறி வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சரி புரிஞ்சுக்கிட்டு சரி இதுக்கு மேல எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்சம் ரூபாய கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உங்களுடைய அரசியல் போட்டிய மக்கள் மன்றத்துல போய் வைங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு வராதீங்க, நீதிமன்றத்துக்கு வராங்க. இது ஆக்சுவலா இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டதுக்கான காரணம் இவங்களுடைய பொலிட்டிக்கல் விஷயங்கள் எல்லாத்தையுமே நீதிமன்றத்துக்கு வராங்க அப்படின்றதுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் Niranjan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு மிக முக்கியமான வழக்கு. இந்த வழக்கு தொடர்பான அனைத்து விவரங்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு வழங்கக்கூடிய முக்கியமான செய்தியாளராக நீங்க இருக்கிறீங்க. வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு திட்டம், அந்த திட்டத்துல முதலமைச்சரினுடைய பெயரை பயன்படுத்தலாமா கூடாதா என்பது தொடர்பான விவாதம். இது சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வாறு அந்த பெயரையும் படத்தையும் பயன்படுத்துவது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு அரசும் சரி திமுக தரப்புலையும் சரி இன்னைக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டு அதுல மிக முக்கியமான தீர்ப்பு இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எதிர்த்தரப்புல இந்த வழக்கை தொடர்ந்தது பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அவர்கள். அவர்கள் தரப்புல இந்த வழக்கு வழக்கு தொடர்பாக அவர்கள் தரப்புல தங்களுடைய நியாயம்னு சில விஷயங்களை முன் வச்சிருப்பாங்களே, என்ன முன் வச்சாங்க அவங்க?
இப்போ இதே சம்பந்தமான நம்மளோட கேபிட்டல் சேனல்லேயே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்கை முடிஞ்சா நீங்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க, மற்றவங்களுக்கும் அது பலனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா அந்த ஜட்மெண்ட் வந்த உடனே சூட்டோட சூடாக அதை எடுத்தது. ஸோ அதனால அது இன்னும் ரொம்ப டெப்த்தான விஷயங்கள் பொதுமக்களுக்கு ரிப்போர்ட்டிங்காக போய் சேரும் அப்படின்னு நம்புறேன். இப்போ நீங்க கேட்டபடி பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து CV Shanmugam சார்பில் முன் வச்ச மிக முக்கியமான விஷயம், உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு, இந்த மாதிரி அரசு திட்டங்கள்ல மக்களுடைய வரி பணத்துல செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு அரசுடைய நலத்திட்டத்திலையும் இப்போ சிட்டிங்ல இருக்கக்கூடிய முதல்வர்களுடைய பெயர்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி மறைந்த முன்னாள் தலைவர்கள், அவங்க கட்சி சார்ந்த கொள்கை தலைவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து யாரையும் பயன்படுத்தக்கூடாது, டைரக்டா ஒரு பேர் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் அவங்க அடிப்படையா முன் வச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி MC Mehta மாதிரியான சில முக்கியமான வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் அப்படியான தீர்ப்புகள் வழங்கி இருக்கிறாங்க. நம்ம சரியா சொல்லணும்னா முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேயே கூட கலைஞர் அவர்களுடைய பெயர், அப்போ கலைஞர் அவர்கள் உயிருடன் இருந்தார் அப்படின்றதுனால அவருடைய பெயர்ல இயங்கின கட்டிடங்களுக்கு எல்லாம் வேற பெயர்கள் மாற்றுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. நம்ம இதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும் கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்றது, அதுக்கப்புறம் முதல்வர் காப்பீட்டு திட்டமா மாறினது எல்லாமே இந்த மாதிரியான லீகல் பேட்டல்ல தான் வந்துச்சு அப்படின்றது தெரியும். ஸோ அதன் அடிப்படையில தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெறும் இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள்ல இப்படி அரசு திட்டங்களுக்கு ஒரு கட்சியுடைய தலைவரையோ இல்லை முக்கியமான பிரமுகர்களுடைய பெயரையோ வைக்கிறத வந்து தடை செஞ்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். அதனால இதை வந்து நீங்க எடுத்துக்க கூடாது அப்படின்றதுதான் CV Shanmugam சார்பில் ரொம்ப முக்கியமா வச்சாங்க. பட் ஆனா என்னன்னா, ஆரம்பிச்ச உடனேயே நான் அந்த கேஸை A to Z ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்கும் முழுசா பார்த்தேன். எடுத்த உடனேயே கேட்ட கேள்வி வந்து நீங்க எந்த கட்சிக்காரங்க அப்படின்னு டைரக்டா பதில் சொல்லணும் தானே. ஆனா admk இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தான் ஆப்போசிஷன் பார்ட்டி. இருக்கட்டும் சார், ஆப்போசிஷன் பார்ட்டியே இருக்கட்டும், ஆனா நீங்க எந்த கட்சி, உங்க கட்சி பேரை சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்புறம் ஒரு 2-3 தடவை அழுத்தி கேட்டதுக்கு அப்புறம் தான் admk அப்படின்னு CV Shanmugam சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மணிந்தர் சிங் வந்து சொல்றாரு. உடனே சிரிச்சுட்டேன் ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தோடனே கேள்வி கேட்கறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி நிறைய அரசுகள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க சில திட்டங்கள் வச்சிருப்பாங்கல்ல, அதுல இந்த மாதிரி தனிநபர்களுடைய பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுச்சா, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு டைரக்டா கேட்டாங்க. ஸோ டைரக்டா இப்படி கேட்ட உடனே ரொம்ப வருஷமா அந்த கோர்ட் ஹியரிங்லாம் பாக்குறேன்றதுனால எனக்கு தெரிஞ்சிச்சு இன்னைக்கு admkக்கு ரொம்ப எகென்ஸ்டா தான் இன்னைக்கு இந்த கேஸ் போக போகுது அப்படின்னு. கடைசியில முடியிறப்ப அப்படிதான் போயிருக்கு.
சரி, அப்படி ஒரு கேள்வி எழுப்புவதற்கு காரணம் என்ன? அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்போ இந்த வழக்கை பதிவு செய்வதற்கு ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கிறது அந்த வழக்கை பதிவு செய்த நபருக்கு அப்படின்றத உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே எதன் அடிப்படையில அதை தெரிந்து கொண்டார்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு உயர் நீதிமன்றம் வந்து ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்கு, அதை எதிர்த்து தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அப்படின்ற போது இந்த வழக்குல ஒரு முகாந்திரம் இல்லாமல் உயர் நீதிமன்றம் தடை விதிச்சிருக்காது அப்படின்ற மாதிரி முன்னெண்ணம்லாம் வந்து நீதிபதிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுதும் நீங்க சொன்னது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை உடனடியாக எழுப்புவதற்கு எது காரணமாக இருந்தது?
இல்ல, நான் இன்னைக்கு இந்த கேஸ் வருதுன்னு நான் என்ன நினைச்சிருந்தேன்னா, சரி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படின்றதுனால நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க, 2-3 வாய்தாக்களாவது போகும் அப்படின்னு தான் நினைச்சேன். பட் ஜட்ஜு எடுத்துமே ஒரு பக்காவான ஒரு மூட்ல, நல்ல ஒரு மூட்ல நீ செட் ஆயிருந்தாரு. வந்த உடனே அடுத்தடுத்த கேள்வி அவர் என்னன்னா, ஏடிஎம்கேவே நான் ஃபர்ஸ்ட் கேட்கல, dmk வே நான் ஃபர்ஸ்ட் கேட்கல, நான் ஃபர்ஸ்ட் கேட்கறது தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்போ dmk சார்பில் ஆஜராயிருந்த மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி எந்திரிச்சு பதில் சொல்ற ட்ரை பண்றாரு, எனக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க, ஒரு 120 செகண்ட் கொடுங்க அப்படின்லாம் கேட்கறாரு. ஆனா தெளிவா சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லட்டும் அப்படின்னு. அபிஷேக் மனு சிங்வி சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப அந்த வாதம் அப்படின்றது எடுத்த உடனே பளிச்சுன்னு அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. என்னது, இது புது ஸ்கீம் கிடையாது, ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நிறைய ஸ்கீம்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். மகளிருக்கான உதவித்தொகை திட்டம், முதியோர்களுக்கான திட்டம், மருத்துவ முகாம்கள் நடத்தக்கூடிய திட்டம் அப்படின்னு நிறைய திட்டங்கள், பள்ளி மாணவர்களுக்கான திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடியவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குறது அப்படின்னு நிறைய திட்டங்கள் இருக்கு. இந்த திட்டத்தை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், அதாவது கிராமப்புறங்கள்ல ரூரல் ஏரியால ஒரு 10,000 முகாம்களுக்கு மேல நாங்க அமைச்சு அங்க டைரக்டா கலெக்டரோ இல்லாட்டி முக்கியமான ஆபீசர்ஸ் எல்லாம் அங்க போய் வர வச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நேரடியா வந்து அவங்களோட ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து நாங்க எழுதி வாங்குறது. ஸோ ஆன் ஸ்பாட்ல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை ரெக்டிஃபை பண்றது தான் இதோட அடிப்படையான விஷயம். இது புது ஸ்கீம் எல்லாம் எதுவுமே கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை விளம்பரப்படுத்துறது தான். அதோட தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறுத்தியிருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் சிக்கலா மாறி இருந்திருக்கலாம். அதை தாண்டி இன்னொன்னு சொன்னாங்க, முக்கியமான ஸ்கீம்ஸை விளம்பரப்படுத்தணும் அப்படின்னா ஆப்வியஸ்லி பிரைம் மினிஸ்டர் மோடியோடைய போட்டோ, மோடின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தலவங்க, மோடி பிரைம் மினிஸ்டருடைய புகைப்படங்களா பயன்படுத்துவாங்க, மாநில சீஃப் மினிஸ்டர்ஸோட இதை பயன்படுத்துவாங்க. பட் இதை ரெண்டையும் தாண்டி கிளவரா ஒரு வார்த்தை சொன்னாரு, ஆளுநர்களுடைய புகைப்படங்களை கூட நாங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா தெரியும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த அளவுக்கு சிக்கல் இருக்குது, எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குதுன்றது கோர்ட்ல இருக்க எல்லா ஜட்ஜுக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாடு ஆளுநருடைய புகைப்படங்களை கூட நாங்க எங்களுடைய திட்டங்களை விளம்பரப்படுத்துறதுக்காக பயன்படுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயமா சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸோட போட்டோஸ், ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸோட போட்டோஸ்லாம் கூட நாங்க பயன்படுத்துவோம். உடனே சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு, அது எப்படி நீங்க எங்க போட்டோல எதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு. இல்ல இல்ல, ஒரு நீதித்துறை சார்ந்த முக்கியமான திட்டங்கள்லாம் நாங்க அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களோட போட்டோஸ் எல்லாம் போடுவோம், இது இப்ப இல்லை எப்பவுமே நடக்கிறது தான் அப்படின்னு. ஸோ அந்த வார்த்தைகள் இந்த 4 விஷயங்கள் சொன்னதுல ஸ்கீம்ஸ் புது ஸ்கீம் கிடையாது, பல பல ஸ்கீம்களை சேர்த்து அதை தொகுத்து கொடுக்கக்கூடியதுதான், விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான். பிரதமருடைய போட்டோவே பயன்படுத்தப்படும், ஒரு தலைமை நீதிபதியோட போட்டோவை கூட பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த 4 விஷயத்தையும் சொன்ன உடனே பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. அப்கோர்ஸ் அபிஷேக் மனு சிங்வியோடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம யாருமே குறைச்சு மதிப்பிடவே முடியாது. One of the leading legal ஜெயின்ட்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர். ஸோ அவருக்கு கரெக்டா அந்த நூக் தெரிஞ்சிருக்கு, இதை சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. ஸோ அவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பதான் எடுத்தோடனே அதிமுக அதை எதிர்க்கணும்னு முடிவு பண்றாங்க. இல்ல இல்ல இது புது ஸ்கீம் தான், பொய் சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல உங்களுக்கான வாய்ப்பு வரும், நீங்க அமைதியா உட்காருங்க, உங்களுக்கான வாய்ப்பு அப்போ நீங்க பேசுங்க அப்படின்னு எடுத்தோடனே சொல்லிட்டாரு.
திமுக தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாதங்கள் முன்வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது? என்ன வாதங்கள் அவர் முன்வச்சார்?
இதுல எப்பவுமே இந்த மாதிரி dmk கேஸ் ஆகட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ்லாம் ஆகுதுன்னா வில்சன் அவர்கள் இருப்பாரு, அவரும் ஒரு குறிப்பிட்ட பார்ட்ல வந்து வாதங்களை முன்வைப்பாரு. பெரும்பாலும் அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி அப்படின்னு ரொம்ப சுப்ரீம் கோர்ட்ல ரொம்ப ஃபேஸ் வேல்யூ அதிகமா இருக்கக்கூடியவங்க தான் நிறைய நேரம் எடுத்துக்குவாங்க. பட் இந்த கேஸ்ல வில்சன் அவர்கள் தான் ரொம்ப நேரம் எடுத்து வாதங்களை முன் வச்சார். ஏன்னா அவர் பொலிட்டிக்கலா எடுத்த உடனே வாதங்களை முன்வைக்க தொடங்கினாரு. அது எக்ஸாக்டா ஒரு அடிக்கோலிட்டு சொன்னது. இந்த மனுவை தொடர்ந்து இருக்கிறது யாரு? CV Shanmugam. அவர் யாரு? ஆப்போசிஷன் பார்ட்டியில இருக்கக்கூடியவர். அதுவும் இல்லாம ஒரு மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அதனால இது முழுக்க முழுக்க தேர்தல் நெருங்குற நேரம்ன்றதுனால பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கக்கூடிய ஒரு கேஸ் அப்படின்றத அண்டர்லைன் பண்ணிட்டாரு. அந்த அண்டர்லைன் பண்ணதை அப்படியே சீஃப் ஜஸ்டிஸ் புடிச்சுக்கிட்டாரு. அப்போ CV Shanmugam கேக்குறாங்க, சரி நீங்க வந்து உங்களுடைய இந்த ஒரே ஒரு கேஸை மட்டும் நீங்க பாக்குறீங்க, ஏன் நீங்க ஆட்சி காலத்துல இருந்தப்ப எத்தனையோ ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அப்ப அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. அப்ப CV Shanmugam தரப்பு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஜெயக்குமார் அவர்கள் தமிழ்நாட்டுல அந்த பதில் சொன்னார்னு நினைக்கிறேன். யூனிவர்சல் நேம், அம்மான்றது வந்து யூனிவர்சல் நேம், அதனால அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு. நம்ம என்ன கேட்போம் அப்படின்னா கலைஞர் அப்படின்றதும் யூனிவர்சல் நேம் தானே அப்படின்ற மாதிரி கேட்போம். அட்டல் அப்படின்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வச்சிருக்காங்க. அப்ப அது எல்லாமே ஒரு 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 அந்த மாதிரியான அரசியல் அப்படின்றது பெரிய அளவுல நடக்காது அப்படின்றதுனாலதான். பட் இந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்றதுனால supreme court இன்னைக்கு என்னன்னு கேட்டாங்க, அப்பனா நீங்க அம்மான்ற பேர் வச்சிருக்கீங்க, அப்ப தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் அம்மான்ற பேர் வச்சுக்கலாம்னு ஒத்துக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அம்மான்னு சொன்னா பொலிட்டிக்கலா யாரை மீன் பண்ணுவாங்கன்றது எங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு டப்புன்னு உடைச்சிட்டாரு சீஃப் ஜஸ்டிஸ். இதுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா அப்கோர்ஸ் அம்மான்ற பேரு ஜெயலலிதா அவர்களை தான் குறிப்பிடும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பொலிட்டிக்கலா அவங்கள தான் மென்ஷன் பண்ணுன்றது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கூட இருந்த ஃபெலோ பிரதர் ஜட்ஜஸும் அதை வந்து ஆமோதிக்கிறாங்க, அவங்க யாருமே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை. இது உடனே அவங்களுக்கு அந்த வார்த்தையிலே புரிஞ்சிருச்சு, அந்த யூனிவர்சல் நேம் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தவுமே புரிஞ்சிருச்சு, ஓகே இது அரசியல் உள்நோக்கம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு. அப்போனா நீங்க இதுக்கு முன்னாடி உங்களுடைய அரசியல் கட்சி தலைவருடைய பெயர்ல வைக்கப்பட்ட அத்தனை ஸ்கீம்ஸையும் மாத்தணும்னு நீங்க ஏன் கேட்கல? ஆக்சுவலா இதுல இப்போ இந்த கேஸ்ல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு அனுமதி வழங்கிட்டாங்க, அந்த பேர் வந்து வச்சுக்கலாம்னு சொன்னதோ, இல்ல 10 லட்சம் ரூபாய் CV சண்முகமுக்கு அபராதம் விதிச்சதோ, இல்லாட்டி இவங்களுக்கு அதிமுகவுக்கு ஒரு விதமான எம்பாரஸ்மெண்ட் ஆச்சோ, அது எல்லாமே கிடையாது. இதுல எல்லாருமே ரொம்ப அடிப்படையா கவனிக்க வேண்டியது, ஒருவேளை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு அவருடைய போட்டோவை பயன்படுத்தாதீங்க, அவருடைய பெயரை பயன்படுத்தாதீங்க, ரைட், எடுத்துருங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இருக்கு. அம்மா சிமெண்ட்னு கொண்டு வந்தாங்க, அம்மா சினிமாஸ்ன்னு கொண்டு வந்தாங்க, அம்மா உப்புன்னு கொண்டு வந்திருந்தாங்க, அம்மா உணவகம்னு கொண்டு வந்திருந்தாங்க, அம்மா குடிநீர்னு கொண்டு வந்திருந்தாங்க. இதுல அவங்களோட போட்டோவும் எல்லாத்துலயுமே இடம் பெற்றிருக்கும். ஒருவேளை இன்னைக்கு ஹைப்போதெட்டிக்கலா நம்ம எடுத்துக்கிட்டு ஒருவேளை உச்ச நீதிமன்றம் அப்படியான அட்வர்ஸான ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நிலைமை ஆயிருந்திருக்கும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதனாலதான் இது அதிமுகவுக்கு பெரிய ஒரு அடியா விழுந்திருக்கு. ஒருவேளை அப்படி மாத்திருந்தாங்கன்னா நம்ம அது எப்படி எடுத்துட்டு போயிருப்பாங்க அதிமுக? ஏன்னா அதிமுக போட்ட கேஸ், அதுல உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த பேர்லாம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றத வேற ஏதாவது ஒரு பேர்ல மாத்திருவாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல மற்ற அது ஜெயலலிதா அவர்கள் பார்த்து பார்த்து அந்த ஸ்கீம்ஸை கொண்டு வந்து அந்த வச்ச பேர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியும் அவருக்கு கீழே இயங்கக்கூடிய CV Shanmugam அவர்களாலையும் மாற்றப்படுதுன்னா அதை விட அதிமுகவினருக்கு எந்த அளவுக்கு ஒரு எம்பாரஸ்மெண்டான சுச்சுவேஷன் இருக்கோ அது இப்ப இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அவ்வளவு ஒரு கொதிநிலை இருக்கக்கூடிய சூழல்ல. அதனாலதான் இந்த கேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேஸா மாறி இருக்கு.
விசாரணையின் போது அதிமுக தரப்பு, அதாவது CV சண்முகத்திற்கு எதிராக கடுமையான கருத்துக்களை வந்து நீதிமன்றம் முன்வச்சதா செய்திகள்ல பார்க்க முடியுது. எந்த சந்தர்ப்பத்தில் அப்படிப்பட்ட கடுமையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது? 10 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு விதிக்கக்கூடிய அளவிற்கு எது வந்து நீதிபதிகளை ட்ரிகர் பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது யாருமே நாங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த அபராதம் அப்படின்றதெல்லாம் ஏன்னா admk dmk சைட்ல இருந்து கேட்கல, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கேட்கல. அவங்க என்ன சொன்னாங்க, பொலிட்டிக்கல் வேண்டேட்டா, ரொம்ப அரசியல் உள்நோக்கம் கொண்ட விஷயமா இருக்கு, பொதுமக்களுடைய வீட்டுக்கே வந்து அரசினுடைய திட்டங்கள் போறதுக்கு இந்த வழக்கு முட்டுக்கட்டையா இருக்கு, கடைசி நேரத்துல வந்து வழக்கு போட்டிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனை அந்த சமயம் அப்படின்ற மாதிரியான ஒரு விதமான விஷயங்களை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்க. ஆனா CV Shanmugam தரப்புல இருந்து ரொம்ப வலுவான வாதங்களை, அம்மா அவர்கள் அப்படின்ற அந்த பெயருக்கு சரியான காரணத்தை அவங்க சொல்லலை. அது ஜெயலலிதாவை தான் குறிப்பிடுவோம் அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. இப்போ அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று சொல்லியிருக்கணும்ல. இப்போ அவங்க பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் மாத்துங்க, அப்போ உடனே அவங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும், கரெக்ட் தான், முந்தைய அரசு ஆட்சி காலத்துல வச்சிருந்த அத்தனை பெயருமே மாத்திருங்க, இதையும் மாத்துங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா ஒருவேளை இது வேற மாதிரி போயிருக்கலாம். பட் பொலிட்டிக்கலா அது அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கா மாறி இருக்கும். அது எதையுமே சொல்லலை. நீதிபதிகள் சொன்ன கேட்ட கேள்விகளுக்கு எதுக்குமே அவங்ககிட்ட அடிப்படையான பதில்கள் கூட இல்லை அப்படின்றதுனாலதான் பயங்கரமா அப்செட் ஆயிட்டாங்க. பட் 10 லட்ச ரூபா அபராத விதி, எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஜட்மெண்ட் அவங்க வாசிக்கிறப்போ எதுக்கு 10 லட்ச ரூபா சொல்றாரு எனக்கு புரியலையே அப்படின்னு தான் நான் ஒரு செகண்ட், ஏன்னா அப்படி நடக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய விஷயம் அது. ஒரு தப்பான லிட்டிகேஷன் வராங்கன்னா 10,000 ரூபா போடுவாங்க, 1 லட்ச ரூபா போடுவாங்க. 10 லட்ச ரூபா அதுவும் முன்னாள் அமைச்சர் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், ஒரு சிட்டிங் எம்பின்றதும் அவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிட்டிங் எம்பிக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட் ஒரு அபராதம் போடுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையா இருக்கும். 10 வருஷத்துல நான் அப்படி எதையுமே நான் 10-12 வருஷத்துல நான் பார்த்ததே இல்லை. ஒருவேளை இதுதான் முதல் முறையா இருக்கலாம். 10 லட்ச ரூபா போட்டது கூட விஷயம் இல்லை. அது போட்ட உடனே வில்சன் அவர்கள் எந்திரிச்சு சொல்றாரு, இவங்க வந்து இதே விஷயத்துல சென்னை ஹைகோர்ட்ல எங்களுக்கு எகெயின்ஸ்டா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. ஜட்ஜு ஒரு இடத்துல கூட பிசுறடிக்கவே இல்லை. போடட்டுமே, நாங்க சென்னை ஹைகோர்ட்ல இருந்த இதுல என்ன விஷயம்னா, சென்னை ஹைகோர்ட்ல இருந்த கேஸ அப்படியே இங்க உடனே உச்சநீதிமன்றம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கும் சென்னை ஹைகோர்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. எடுத்துதான் அந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. நாங்க தான் இங்கதான் இந்த எஸ்எல்பிவே எடுத்து முடிச்சுட்டோமே, இதுக்கப்புறம் அவங்க எங்க போய் இது போடுவாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கெல்லாம் வரவே வராது அப்படின்றது சொன்னதோடு மட்டும் இல்லாம, ஓ இதை வேற இவங்க பண்ணியிருக்கிறாங்களா, சரி அப்பனா 20 லட்சம் ரூபாய அபராதமா போட்டுடலாம் அப்படின்னு ஆர்டர் சொல்லிட்டாரு. ரிஜிஸ்டர் டிக்டேட் பண்ணிட்டாரு, சோடுதோ 20 லாக் ருப்பி ஆர் டால்தோ அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறமா சிரிச்சுக்கிட்டே CV Shanmugam தரப்பு வழக்கறிஞர்கிட்ட என்ன 20 லட்ச ரூபா போட்டுடலாமா அப்படின்னு உடனே அவர் ஒரு மாதிரி முகம்லாம் மாறி வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சரி புரிஞ்சுக்கிட்டு சரி இதுக்கு மேல எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்ச ரூபாய கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுல இன்னொரு அடிக்கோடி இட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யார் என்னென்ன பேர்ல தமிழ்நாட்டுல ஸ்கீம்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு 45 ஸ்கீம்ஸோட பெயரை உச்சநீதிமன்றத்துல dmk சைட்ல இருந்து கொடுத்துருக்குறாங்க. ஆர்டர் வாசிக்கிறப்போ எங்ககிட்ட இந்த பெயர்கள்லாம் இருக்கு, நாங்க இந்த பெயர்களை எதையும் வாசிச்சு காட்ட விரும்பவில்லை. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு விதமான எம்பாரஸ்மெண்ட்டை கொடுத்துரும், உங்களுக்கு ஒரு விதமான அசிங்கமான ஒரு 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 மாதிரி அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிரும். அதனால நாங்க பேரெல்லாம் கண்ணியத்துக்காக நாங்க படிக்காம இருக்கிறோம். ஒருவேளை இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அம்மா உணவகம், அம்மா கேன்டீன், அம்மா உப்பு, அம்மா குடிநீர், இந்த பெயர்கள்லாம் ஒருவேளை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வாசிச்சு காட்டியிருந்தாருன்னா அது எல்லாமே ரெக்கார்ட்ல போயிருக்கும், சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர்ல வந்திருக்கும். அது ஒரு பெரிய ஒரு மறைந்த தலைவரை யாருமே விமர்சிக்க கூடாது, அவங்க பெயரை இவங்களுடைய அரசியல் விஷயங்களுக்காக கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக கருதி அதை நீதிமன்றம் தவிர்த்திருக்காங்க.
உங்களுடைய அரசியல் போட்டிய மக்கள் மன்றத்துல போய் வைங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு வராதீங்க, நீதிமன்றத்துக்கு வராங்க. இது ஆக்சுவலா இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதம் போட்டதுக்கான காரணம் இவங்களுடைய பொலிட்டிக்கல் விஷயங்கள் எல்லாத்தையுமே நீதிமன்றத்துக்கு வராங்க அப்படின்றதுதான். இப்ப பொதுவா ஒரு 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 வழக்கு நடக்குதுன்னா மெரிட்ல அடிப்படையில தான் நடக்கும். சட்ட சரத்துகள் என்ன சொல்லுது, இந்த பிரிவுகள் என்ன சொல்லுதுன்னு நான் இன்னைக்கு கவனிச்ச வரைக்கும் அப்படி ஒரு பிரிவு பெயரை கூட இன்னைக்கு எந்த தரப்பு வழக்கறிஞருமே சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு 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 அட்மாஸ்பியரா என்ன இருக்குமோ அதை வச்சு மட்டுமே இன்னைக்கான வாத பிரதிவாதங்கள் போச்சு. பட் ஆனா 10 லட்சம் ரூபா அபராதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்காத விஷயம். இது அதிமுக வரக்கூடிய தேர்தல் பிரச்சார காலங்கள்ல எப்படி அதை சமாளிக்க போறாங்க அப்படின்றது ரொம்ப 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 சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு. dmk இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றது. So legal battle DMK versus ADMK, அதுல ஒரு பாயிண்ட்ல dmk முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும்.
சார், இந்த வழக்கு முழுவதும் வந்து காமன் காஸ் அப்படின்ற இதற்கு முன்னர் நடைபெற்ற ஒரு வழக்கு, Karnataka government versus common cause அப்படின்ற அந்த வழக்கு, அந்த வழக்குல பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு குறித்து தான், அதை சுட்டிக்காட்டி தான் இன்னைக்கு விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த வழக்குல உண்மையில எப்படிப்பட்ட ஒரு டைரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி இந்த வழக்குல எடுத்துக்கொள்ளப்பட்டது?
நான் அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே அபிஷேக் மனு சிங்வியோட வாதத்தை முன் வச்சு சொல்லிட்டேன். இது ஒரு புது ஸ்கீம் கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸின் அடிப்படையில அதை ஒருங்கிணைக்கக்கூடிய பார்வை அப்படின்றது மாறுபடும். இப்போ வந்து பல கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய அரசு கட்டிடம் திறக்கிறாங்க, ஒரு தலைமைச் செயலகம் திறக்கிறாங்க. அந்த தலைமைச் செயலகத்துக்கு பேர் வந்து இப்ப முதல்வராக இருக்கக்கூடியவரோட பெயர் வைக்கிறாங்க அப்படின்னா அது விதிமுறை மீறலா இருக்கும். நீங்க அப்படின்னு பார்த்தா இப்ப எல்லாருமே அதை அரசியல் தளத்திலும் கேள்வி எழுப்பக்கூடிய விஷயம்தான். கோவிட் சான்றிதழ் வந்துச்சு. அந்த கோவிட் சான்றிதழ்ல பிரதமருடைய போட்டோ போடப்பட்டிருந்துச்சு. எனக்கு நினைவு தெரிஞ்சு கர்நாடகா அரசும் சரி, ஜார்க்கண்ட் அரசும் சரி, அப்போ சத்தீஸ்கர் அரசும் சரி, அப்பெல்லாம் போட முடியாது, மக்கள் வரி பணத்துல இருக்கக்கூடியது, பேர் வேணா அது என்ன வேணா வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவரோட போட்டோ இல்லாம தான் போட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாலாம் மாறிச்சு. ஸோ இப்போ இதை வந்து நானும் நீங்களுமே யாருமே இதை அணுகவே முடியாது. மூத்த வழக்கறிஞர்கள் பலருக்குமே இது பிடிபடாம இருக்கும். ஒவ்வொரு வழக்கின் தன்மை, அது தாக்கல் செய்யப்படக்கூடிய காலம், அது என்ன காரணத்துக்காக தாக்கல் செய்யப்படுது அப்படின்ற மாதிரியான ரொம்ப அடிப்படையான விஷயம். ஒருவேளை இதை CV Shanmugam அவர்கள் தாக்கல் செய்யாம பொதுநல வழக்கா வேற யாரேனும் தாக்கல் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை இதுக்கான ஒரு மாறி இருக்குமோ, அந்த காட்சி மாறி இருக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதியை அரசு திட்டங்களை சுட்டி காட்டி வந்திருக்கிறாரு அப்படின்றத என்கரேஜ் பண்ணக்கூடாது, அப்புறம் எல்லாரும் அதே மாதிரி வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படி கொடுத்திருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல வழக்குகள்ல நம்ம இப்போ நீங்க சொன்ன காமன் காசுன்றது வந்து ஒரு பொதுநல வழக்கா தாக்கல் செய்யப்பட்டது. ஆனா இது ரிட் பெட்டிஷனா தாக்கல் செய்யப்பட்டது. இங்க அதை எஸ்எல்பியா கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம் தான். ஒருவேளை இதை பொதுநல வழக்காக நேரடியா வேறு யாரேனும் வச்சு, பொதுமக்களுடைய யாரேனும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வச்சு தாக்கல் செஞ்சிருந்தாங்க, அதிமுகவினர் இல்லாம தாக்கல் செஞ்சிருந்தாங்கன்னா ஒருவேளை இதோடைய ஒரு வீரியம் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த பெயருக்கான தடை உத்தரவும் கூட வந்திருக்கலாம். தான் இது வந்து நீதிபதிகள் அணுகக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான் இருக்குமே தவிர இதுல அந்த அளவுக்கு நுணுக்கமா நம்ம போய் பார்க்க முடியாது.
இதை நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமா? இந்த வழக்கினுடைய இந்த உத்தரவை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்றது ஒரு சட்டவிரோதம், இல்லாட்டினா ஒரு மாரலா ராங் அப்படின்னு கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு நீதிமன்றத்தை பயன்படுத்த அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனா நீதிமன்றம் அதற்கு எதிராக இன்னைக்கு அதிமுகவினுடைய நடவடிக்கையை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில அதை மாத்திடுச்சு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்றது வந்து நம்ம அதுலதான் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஜஸ்ட் லைக் தட்னு அவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். இவ்வளோ ஒரு ஹார்ஷான அப்சர்வேஷன்ஸ், இது வெறும் அப்சர்வேஷன்ஸ் மட்டும்தான், அது ரிட்டர்ன்ல வராதுன்னு இல்லை. வழக்கு எவ்வளவு நேரம் விசாரிச்சாங்களோ அதுக்கு ஈக்குவலா அந்த அத்தனையும் டிக்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆர்டர் காப்பி வரல. நம்ம இந்த இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்க நேரம் வரைக்கும் இன்னும் ஆர்டர் காப்பி வரல. ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலா எனக்கு தெரிஞ்சு சிஜே டிக்டேட் பண்ணதை வச்சு பார்த்தா 8 பக்கத்துக்கு மேல ஜட்மெண்ட் வர்றதுக்கான ஒரு ஆர்டரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா யார் யார் என்னென்ன சொன்னாங்க, யார் யார் என்னென்ன பேசினா, பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்மிஸ்ட், சிம்பிளி டிஸ்மிஸ்ட் அப்படின்றவாங்க. ஆனா இதுல யார் யார் விசாரிச்சாங்க, என்னென்ன வாதங்கள் முன் வச்சாங்க, காமன் காஸ் கேஸ்ல என்னென்ன மாதிரியான ஷரத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம கடைசியா சொன்ன பார்த்தீங்களா, உங்களுடைய அரசியல் விளையாட்டுகள்ல எங்ககிட்ட கொண்டு வராதீங்க, இது அதிகரிச்சுட்டு வருது, இவருக்கு இந்த அபராதம் போடுறோம், இது எல்லாத்தையுமே வந்து ஆர்டர்ல அவங்க பிளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இன்னொரு ஒரு பிரதானமான ஒரு கேள்வி எழுதுவதை தொடர்ந்து, அப்ப நாளைக்கே ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று edappadi palanisamy ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை ஸ்கீம் வரக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸுக்கும் edappadi palanisamy அவர்களுடைய பெயரே வைக்கலாமா, உங்களுடன் எடப்பாடி அப்படின்னு வச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி அப்கோர்ஸ் ஆப்வியஸ்லி எழும். ஆனா அதை நம்ம இப்ப சொல்ல முடியாது. ஒருவேளை அது என்ன திட்டத்துக்காக கொண்டு வராங்க, அது யாரு அதுக்கு எகென்ஸ்டா போறாங்க, அப்போ நீதிபதிகள் அதை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த இன்டர்பிரேஷன் ஜுடிஷியலை பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியல் இன்டர்பிரேஷன் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப பிரதானம். சட்டம் இருக்கும், சிஆர்பிசி இருக்கும், ஐபிசி இருக்கும், பிஎன்எஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அது எப்படி பார்க்கப்படுது, அதனாலதான் இன்டர்பிரேஷன் அப்படின்னு சொல்றது. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்டடி. அது அந்த இன்டர்பிரேஷனை எப்படி ஒவ்வொரு ஜட்ஜும் வைக்கிறாங்க அப்படின்றது தான். இல்லாட்டி எல்லா வழக்குக்குமே ஓகே, கொலை வழக்கா ஆயுள் தண்டனை 14 வருஷம் இல்லை லைஃப் லாங் அப்படின்னு எல்லா வழக்குக்குமே கொடுத்துடலாங்க. ஏன் அதுல டிஃபரன்ஷியேட் வருது, ஏன் அது ஹீனியஸ் கிரைமா இல்லையான்னு. ஸோ இந்த இன்டர்பிரேஷன் அப்படின்றது வந்து ஹானரபிள் ஜட்ஜஸ் தான் வந்து அந்த சூழலை பொறுத்து பார்ப்பாங்க. அப்படி ஒருவேளை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒருவேளை இவங்க அந்த மாதிரி அதிமுக வந்து அப்படியான ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னா இந்த வழக்கு அப்போ அவங்களுக்கு உபயோகப்படலாம், உபயோகப்படாமையும் போகலாம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.